ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நூத்தி அறுபத்தொன்னாம் பாட்டு. ககனமும் மநிலமும் மன்னன் புனல் நிலமமை கள்ள புல கிருமி வீடு. ககனமும் மநிலமும் மன்னல் புனல் நிலம் புல கிருமி வீடு.
நிலமமை கள்ள
கனலழ மொழிதர் சினமென மதமிகு கள்வைத்த தோற்பை சுமவாதே. கனலழ மொழிதர் சினமென மதம் கள்வைத்த தோல்பை சுமவாதே.
கனலெழ மொழி தரு சினமென மதமிகு கள்வைத்த தோல்வி சுமவாது.
யுக இறுதிகளிலும் இறுதியில் ஒரு பொருள் உள்ள கண்ணோகும் அறிவூரி.
யுக
யுக இறுதிகளிலும்
இறுதியில் ஒரு பொருள் உள்ள கண்ணோக்கும் அறிவூரி.
ஒளி திகழரு ஒரு எனும் இறுதியில் உள்ளத்தை நோக்க அருள்வாயே.
ஒளி திகழ
ஒளி திகழ் அருவுரு எனும் மறை இறுதியில் உள்ளத்தை நோக்க அருள்வாயே.
உள்ளத்தை
மிகமத பரிமள் விகசித நளின் வெள்ளை பிராட்டி இறை காணா விடதர குடி சடில மிசை வெகு வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வு.
விகசித நளின வெள்ளை விடதர குடில சடில மிசை வெகுமுக வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வு.
வகுளமும் முக்குளித
வழிகளும் மலி புல
வள்ளி குல திகிரி வாழும் வனசர மரபினில் வரும் ஒரு மரகத வள்ளிக்கு வாய்த்த
வலசர ஒரு மரகத வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே.
யுக இறுதிகளில் இறுதியில் ஒரு பொருள் உள்ள கண்ணோக்கும் அறிவூரி.
யுக இறுதிகளிலும் இறுதியில் ஒளி திகழ
ஒளி அறிவுரு எனும் மறை இறுதியில் உள்ளத்தை நோக்க
உள்ளத்தை நோக்க அருள்வாயே.
வள்ளி குல திகிரி வாழும் வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே.
குலாத்திகிரி வாழும் வள்ளிக்கு வாய்த்த பெருமாள்.
பாடல் எண் இருநூத்தி இருபத்தி இரண்டு. ககனமும் அனிலமும் என துவங்கும் வள்ளிமலை திருப்புகழ். ககனமும் அனிலமும் அனல் புனல் நிலம் அமை கள்ளப்புலால் கிருமி வீடு. ககனம் ஆகாயம், அனிலம் காற்று, அனல் நெருப்பு, புனல் நீர், நிலம் மண் எனப்படும் பஞ்சபூதங்களால் அமை ஆயதும் கள்ளப்புலால் கிருமி வீடு, கள்ளத்தனத்துக்கு இடமானதும் மாமிசமும் புழுக்களும் உள்ளதுமான வீடு. கனல் எழ மொழி தரு சினமென மதமிகு கள்வைத்த தோற்பை சுமவாதி. நெருப்பு எழுவது போல பேச்சுக்கள் பிறக்கின்ற கோபம் என்கின்ற ஆணவம் நிறைந்த களவுத்தனமுள்ள தோலாலாய பை ஆகிய இந்த உடம்பை இனி நான் சுமக்காதபடி யுக இறுதிகளிலும் இறுதியில் ஒரு பொருள் உள்ள கண் நோக்கும் அறிவூரி. யுக முடிவுகளிலும் முடிவு அடையாத ஒப்பற்ற அந்த பேரின்பப் பொருளை எனது உள்ளத்தினிடத்திலே கண்டு அறியக்கூடிய அறிவு ஊறி, பேரின்பப் பொருளை ஞானக்கண்ணால் அறியும் அறிவு ஊறியழ ஒளித்திகழ் அரு உரு எனும் மறை இறுதியில் உள்ளத்தை நோக்கு அருள்வாயே. ஒளி விளங்குவது என்றும் அருவமானதென்றும் ரூபம் இல்லாதது என்றும் உரு ரூபம் உள்ளது என்றும் வேதங்களின் முடிவில் நிற்பதாய் என்றும் அழியாது நிற்பதாய் உள்ள அந்த பொருளை யான் காண அருள் புரிவாயாக. மிருகமத பரிமள விகசித நளின நல் வெள்ளை பிராட்டி இறை காணா. கஸ்தூரியின் மணம் வீசும் நறுமணம் உள்ளதும் மலர்ந்துள்ளதுமான தாமரையின் நடுவிலே வெற்றிருக்கும் அல்லது தாமரை விரும்பும் அல்லது தாமரையிலே விரும்பப்படும் வெள்ளை நிறத்தையாம் சரஸ்வதியின் தலைவனான பிரம்மன் காண முடியாத விடதர குடில சடில மிசை வெகுமுக வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வே. நஞ்சை கண்டத்திலே தரித்தவரும் வளைந்த ஷடாபாரத்தின் மீது ஆயிரமுகத்து நதியான கங்கை வெள்ளத்தை ஏற்ற தலைவருமான சிவபெருமானது செல்வரே. வகுளமும் முகுளித்த வழைகளும் மலி புன வள்ளி குலாத்தி கிரி வாழும் மகிழ மரமும் அரும்புகள் விடும் சுர புன்னையும் நிறைந்துள்ள தினைப்புனமுள்ள வள்ளிமலை என்னும் சிரேஷ்டமான மலையிலே வாழுகின்ற வனசரர் மரபினில் வரும் ஒரு மரகத வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே, வேடர் மரபிலே தோன்றி வளர்ந்த ஒப்பற்ற பச்சை நேர்முள்ள வள்ளி நாயகிக்கு வாய்த்த பெருமாளே, இறுதியில் உள்ளத்தை நோக்கு அருள்வாயே. கள்ளத்துக்கும் மாமிசத்துக்கும் புழுக்களுக்கும் இடமான வீடு களவுத்தனமுள்ள தோலாலான பையாகிய இவ்வுடலை சுமக்காதபடி ஞானக்கண்ணால் நோக்கும் அறிவு ஊறி அழியாது நிற்பதாய் உள்ள அந்த பொருளை யான் காண அருள்வாயே. சரஸ்வதியின் கணவனான பிரம்மன் காண முடியாதவரும் கங்கையை சடையிலே ஏற்றி வைத்துள்ளவருமான தலைவரின் செல்வ புதல்வரே, வள்ளிமலை என்னும் விசேஷமலையிலே வாழும் வள்ளிநாயகிக்கு வாய்த்த பெருமாளே, உள்ளத்தை நோக்கு அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.